வணக்கம் மக்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேதா தான் வந்திருக்காங்க. ஆயுர்வேதா பார்த்தீங்கன்னா ஹேர் ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப பக்காவாக பண்ணிட்டுருக்காங்க. பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷமாக பண்ணிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜயன் மாஸ்டர் ஆயுர்வேதத்தை நம்ம வந்துருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு மழை பெஞ்சிருக்குது. இயற்கையான ஒரு சூழ்நிலையில் ஒரு ஆயுர்வேதில் பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக பாரம்பரியம் பண்ணக்கூடிய இடத்தை தான் வந்துருக்காங்க. விஜயன் மாஸ்டர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக பாரம்பரியமாக பண்ணிட்டுருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷமாக வந்து விஎம் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற பேரில் மக்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயுமே வந்துட்டுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ட்ரீட்மெண்ட் வந்துட்டுருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ லைவாக மக்களை வந்து இறங்கிட்டு பார்த்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு முடி உதிர்தல், முடி கொட்டுதல், hair fall எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. ஆயுர்வேதத்தில் இயற்கையான முறையில் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம விஎம் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான சூழல் அமைச்சிருக்காங்க. ஸோ கேரளானால இயற்கை ஆயுர்வேதா தாங்க. ஸோ அப்படி ஆயுர்வேதா நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு இயற்கையான சூழலில் நம்முடைய விஎம் ஹாஸ்பிட்டல் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட்லைங்க மட்டனூர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ விஜயன் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்காங்க. முடி பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமையாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்விப்பட்டு நம்ம இன்றைக்கி வந்துருக்காங்க. எனக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா hair fall இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எல்லாம் நிறையலாம் வந்திருக்குதுங்க. ஸோ இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன தீர்வு இருக்குது, நம்ம முடி கூட டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டேரக்டர் இப்போ நம்ம உள்ளே போயிட்டு டாக்டர்கிட்ட விசாரிச்சு நம்ம முடிக்கு என்ன தீர்வு இருக்குது அப்படிங்கிற எல்லாமே கேட்டு மக்களே வாங்க டேரக்டர் வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே சார், வணக்கம். நீங்கள் வந்திருக்கிறது Vijayan Masters Ayurvedic hair care centre. இது வந்து நம்ம இருபது வருஷமாக ஒரு ஆயுர்வேதிக் பாரம்பரிய வைத்தியர் ட்ரீட்மெண்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒரு ஹாஸ்பிட்டலாக ஒரு ஆறு வருஷமாக ஒரு ட்ரீட்மெண்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். இது எப்படி ட்ரீட்மெண்ட்டு அதை பற்றியெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணுன்னா உள்ளே வந்து தான் பார்த்துக்கணும். வாங்க உள்ளே போய் பார்த்துக்கலாம்.
பிஃபோர் ஆஃப்டர் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது மேடம். இதெல்லாமே லைவாக பண்ணதுங்களா?
ஆமாம் சார், இதெல்லாம் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து எல்லாம் க்யூர் ஆனது, எல்லா ரிசல்ட் வந்தது தான்.
Okay
இது வெறும் ஒரு ஏரோ ஹேர் ப்ராப்ளம் மட்டும் இல்லை சார், பல பல நோய் இருக்குது.
okay
இது வந்து அலோபீஷியா, இது வந்து hair fall, இது வந்து டேண்ட்ரஃப். இந்த மாதிரி பாருங்க எவ்வளோ டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது.
okay
இந்த ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் ரிசல்ட்ஸ் பாருங்க, இப்படி இருந்த ஆளுக்கு இப்படி மாறி இருக்கு.
okay madam, super sir.
இந்த மாதிரி லேடிஸுக்கு இந்த மாதிரி முடி போனது இந்த மாதிரி ஆறு மாசத்துல இங்கே பாருங்க six month Result.
Okay okay.
First இதை இந்த மாதிரி போயிருக்கு, இந்த மாதிரி இந்த மாதிரி பல பல.
இதெல்லாம் ரொம்ப அமேசிங்காக இருக்குங்களே.
ஆமாம் சார், இந்த மாதிரி எல்லாருக்குமே ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ எல்லாருக்குமே எங்களுக்கு இங்கே ஒட்ட முடியாது, சில விருப்பப்பட்டு கொடுத்தாரு, அதை இங்கே ஒட்ட வைப்போம்.
ஓகே. ஸோ இருபது வருஷமாக நம்ம பண்ணியிருக்கோம். அதில் ஒரு சில ரிசல்ட் மட்டும்தான் இங்கே இருக்குது.
ஆமாம், இருபது வருஷம் ஆமாம், ஒரு சில ரிசல்ட் மட்டும் தான் இங்கே ஒட்டி வச்சுருக்கோம்.
ஓகே
ஆனால் இது வந்து வெறும் ஒரு ஹேர் ஆயில் மட்டும் இல்லை, ஒரு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்டு.
ஓகே
அது ரொம்ப உங்களுக்கு தெரியணும் இருந்தால் அது இங்கே நேரடியாக வந்து பார்க்க முடிஞ்சால் வந்து பார்க்கலாம்.
Okay
இல்லைன்னா நாங்கள் ஆன்லைன் ட்ரீட்மெண்ட்டும் இதே மாதிரி ப்ராப்பராக தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
okay ma'am.
அது மாதிரி எடுத்தால் தான் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டெஸ்டிமோனியல் மட்டும் பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஆஃப்டர்னு வச்சிருக்காங்க. இதுவே வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா இவங்க நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சிலர் மட்டும் தான் இங்கே வச்சிருக்காங்க. ஸோ வாங்க டாக்டர்கிட்ட போயிட்டு இன்னும் நிறைய விஷயம் கேட்டு விஜயன் மாஸ்டர் பார்க்க முடியாது. அவருடைய சன் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வினு விஜயன் பிஹெச்எம்எஸ்ங்க எம்டியாக இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு ஒரு சில வார்த்தைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இவர் தான் நம்ம டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி வந்துருக்காருங்க. Hello sir,
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், கேரளாவில் டாக்டர் விஜயன் மாஸ்டர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்காங்க கேள்விப்பட்டு வந்தாங்க. இங்கே வந்து வந்து என்னம்மா ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க சார்?
இங்கே சொட்டத்தலை, டேண்ட்ரஃப், முடி கொட்டுறது, அலோபேஷியா ஏரியட்டா தெரியுமா?
ஓகே.
அது முடி
ஆமாம் சார், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வழுக்கி விழுந்த மாதிரி, அதை வழுக்கி விழுந்த மாதிரி அனாபேசியா.
அது என்ன தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? அது வட்ட ரவுண்ட் ரவுண்டாக வந்து முழுசாக ஹேர் போய் ஃபுல்லாக சொட்டை ஆகிடுவாங்க.
ஆ ஓகே ஓகே
ஹேர் இங்கே இங்கே ஃபுல்லாக போய் பாடியில் வந்து ஹேர் இருக்காது.
ஓகே.
அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஹேர் ரிலேட்டடாக எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே இங்கே இருக்குது.
ஸோ முடி சம்மந்தமாக அத்தனை பிரச்சனையும் ட்ரீட்மெண்ட்.
தைராய்டு பிரச்சனை இருக்குது, ஃபுட்டோட பிரச்சனைனால கேன்சர் வந்து அப்புறம் ட்ரீட்மெண்ட் போகிறது, ஆஃப்டர் டெலிவரி அதுக்கப்புறம் இருக்கிறது, ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ்னால எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஓகே,
எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்குறாங்க. அது என்ன என்ன பேஷண்ட்டுக்கு என்னென்ன பிரச்சனைமோ அது பார்த்து இங்கே ஃபோனில் ஃபோன் பண்ணும்போது பார்த்து பேசி என்னென்ன கம்ப்ளைண்ட்டுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் தருவாங்க. சு சும்மா சாதா ஹேர் ஆயில் கிடையாது, காமனாக தர முடியாது.
எல்லாத்துக்கும் காமனாக கொடுக்க முடியாது. ஓகே
ஒவ்வொரு ஆளுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஸோ எல்லாமே ஆயுர்வேதா இயற்கையான முறையில் தான் பண்ணுறீங்க, No side effects.
எல்லாமே ஆயுர்வேதா மெடிசன் தான். இன்னும் சைடு ஆயுர்வேதா தானே, சைடு எஃபெக்ட் இருக்காது, தெரியும்ல.
ஆமாம். Okay sir. Sir, எனக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த இளநரையில் வந்து ஹேர் லாஸ் ஆகுது, அது செக் பண்ணிக்கலாமா?
வாங்க நம்ம செக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் அப்பாவை பார்க்கணும்ல, விஜய் மாஸ்டர் பார்க்கணும்ல, அவரை கூட பார்க்கலாம்.
கண்டிப்பாக sir. Okay sir, thank you sir.
வாங்க வாங்க.
மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம டாக்டர் விஜயன் மாஸ்டர் பார்க்க வந்திருக்காங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயன் மாஸ்டருங்க. ரொம்ப சிறப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஎம் ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்திருக்காங்க. பல இருபது வருஷமாக சார் சார் வந்து பண்ணுறாரு. சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
വണക്കം. நல்லா இருக்கு.
சார் பார்த்தீங்கன்னா உங்கள் சன் இப்போ தான் பாட்டு வந்தாங்க, எம்டி சார் பாட்டு வந்தாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் வந்து கேரளாவில் வந்து இந்த இவ்வளோ சிறப்பாக ஒரு ஆயுர்வேதத்தில் இயற்கையான முறையில் பண்ணின்னு கேள்விப்பட்டு தான் வந்திருக்குங்க சார். எனக்கு கூட பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால்லாம் இருக்குது, பொடுகு இருக்குது சார். அதை பற்றி உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம், எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமா கேட்காத வந்திருக்குங்க சார்.
ഇവിടെ എണ്ണയാണുള്ളത്.
ஓகே
എണ്ണ തലയിൽ തേക്കുക, അതാണ് പ്രധാനപ്പെട്ടത്.
ஓகே
അതിനോടനുബന്ധിച്ച് ചികിത്സയും മറ്റ് ഗുളികയും സ്പ്രേയറും ഒക്കെയുണ്ട്. അപ്പോൾ എണ്ണ തലയിൽ കൃത്യമായി പറയുന്ന പോലെ ഡോക്ടർമാർ പറഞ്ഞു തരുന്ന പോലെ ഉപയോഗിക്കുക, എന്നാൽ നല്ല റിസൾട്ട് ഉണ്ടാവും.
சார் என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள் மேடம்.
அவர் சொல்கிறாரு, இங்கே ஆயில் தான் மெயினாக கொடுக்கறது, சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணால் ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும் தான் சொல்கிறாரு.
ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்தில் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஆயில் தான் கொடுக்க போகிறாங்களாமா. இதுக்கு வந்து பக்க விளைவு எதுவும் இருக்காது இல்லைங்க?
இல்லை சார், இது ஃபுல்லாக ஆயுர்வேதா தான், ஹெர்பல் தான், இவர் தான் தயார் பண்ணுறது.
ஓகே, இவங்களே பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்க விளைவும் இருக்காது. இது வந்து அவர் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ண சொல்கிறாங்க. இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாமா சார்?
ആ ടെസ്റ്റ് ഉണ്ട്.
வாங்க இப்போ டெஸ்ட் பண்ணலாங்க. ஸோ நேரில் வர முடியாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கூட ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் டிஸ்பிளே கொடுத்த நம்பருக்கு கான் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நமக்கு வந்து செக்கப் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபோனில் நீங்கள் ஃபோட்டோ அனுப்புனாலும்
செக்கப் முடிஞ்ச முடிஞ்ச போகிற ரிசல்ட் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
இல்லை ஃபோட்டோ.
പിന്നെ റൂട്ടുണ്ട്, റൂട്ടൊക്കെ ഉണ്ട്. ഏ ആ റൂട്ട് നല്ലതായിരിക്കും.
ரூட் நல்லாயிருக்கு. Okay okay.
Dandruff ഇതാ ഇരിക്കുക ധാരാളം
ஸோ டேண்ட்ரஃப்னால தான் முடி கொட்டுது.
നല്ല എനിക്ക് ഡാൻഡ്രഫ് നല്ല ഇരിക്കുക.
ஓகே,
അതൊക്കെ അത് അപ്ലൈ ചെയ്താൽ, ഓയിൽ അപ്ലൈ ചെയ്താൽ അതൊക്കെ പോയിക്കോളും, ക്ലീൻ ആയിക്കോളും.
ஆயில் அப்ளை செய்தால் க்ளீன் ஆயிரும். Okay okay sir, super.
இது வந்து நாங்கள் மெயினாக கொடுக்குற ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில் தான் நாங்கள் மெயினாக இங்கே கொடுக்குறது. இது கூடவே இந்த ஷாம்பு வருது சார். இது யூஸ் பண்ணிவிட்டு இது யூஸ் பண்ணி தான் வாஷ் பண்ணணும். இப்போ டெய்லி நாங்கள் இந்த கிளென்சர் யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு நாள் இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு போட்டு வாஷ் பண்ணி அடுத்த நாள் தான் இந்த கிளென்சர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணோம். அதே மாதிரி இளநரைக்கு இது ஒரு இது சாப்பிட கொடுக்கும் நரசிம்ம ரசாயனம். இது உள்ளர சாப்பிடுது. இது காலையில் சாயங்காலம் ஒரு டீஸ்பூன் சாப்பிடணும். இதெல்லாம் சாப்பிட்டா தான் சரியாகும். அதே மாதிரி ஒரு ஹேர் க்ரோத் ஸ்ப்ரே வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அலோபேஷியான்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆயின்மெண்ட் வருது. இது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஸ்கேல்பில் அப்ளை பண்ணணும். அதை எப்படி யூஸ் பண்ணணும்லாம் மெடிசன் எடுக்கும்போது கரெக்டாக சொல்லித்தருவோம். இதே மாதிரி எல்லா மெடிசனும் இருக்குது. உங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன், உங்களுக்கு டாக்டர் உங்கள் டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் சொல்லியிருக்கீங்க இல்லையா, இந்த ஹேர் ஆயில் இந்த ஹேர் ஆயில் ரெண்டு வரும்.
Okay, ஆமாம்
இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணணும். இது ஒரு கிளென்சர், இதை போட்டு வாஷ் பண்ணணும். ஒரு நாளைக்கு அது போட்டு ஒரு நாளைக்கு இந்த ஹேர் வாஷ் பவுடர் போட்டு வாஷ் பண்ணணும். அப்புறம் நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்த நரை இளநரைக்கு இது நைட்டு படுக்கும்போது ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு படுங்க.
ஆமாம், இல்லை நிறைய. ஓகே
இது சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு கிளாஸ் பால் குடிச்சுக்கோங்க. ஓகே.
ஓகே
அப்புறம் இந்த டேப்லெட்டு டெய்லி ஒன்று சாப்பிட்டதுக்கப்புறம் ஒன்று காலையில் சாப்பிடுங்க.
ஓகே ஓகே.
ஓகே, அப்புறம் இந்த ஹேர் க்ரோத் ஸ்ப்ரே, உங்களுக்கு இங்கே ஹேர் போயிருக்கு இல்லையா, அங்கே அடித்து விடணும்.
ஆமாம், அப்படி
இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நம்பர் தரேன், அதில் மெசேஜ் போடுங்க.
கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
ஓகே காலா.
ஓகே மக்களே, விஜயன் மாஸ்டர் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து செக் பண்ணிட்டு இந்த மெடிசன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஹேர் பிரச்சனை இருக்குது அப்படின்னா தாராளமாக கீழே டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்காங்க, கால் பண்ணுங்கள். கேரளாவில் கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட்டில் மட்டனூரில் தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா நேரில் முடிஞ்சால் நேரில் வரலாம், இல்லை ஆன்லைன்லையும் பண்ணிக்கலாங்க. விஜயன் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா டீமே பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே காத்துட்டு இருக்காங்க. டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்க. நல்லா சந்திப்போம். நன்றி, வணக்கம்.